நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் காமாட்சி ஹரிஹரன். எழுத்தாளர் கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் நாவல்களை படிக்க GMK Novels வெப்சைட் சென்று லாகின் செய்து கொள்ளுங்கள். வெப்சைட் பற்றிய அப்டேட்ஸை தெரிந்து கொள்வதற்கு GMK Novels வாட்ஸ்அப் சேனலில் இணைந்து கொள்ளுங்கள். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் எனக்கென உன்னை தந்து அத்தியாயம் இருபத்தி ஐந்து. அகிலேஷ் இல்லம் வந்து அழைப்பு மணியை அழுத்தும் முன்னே கதவை திறந்தவள் முகமெல்லாம் புன்னகையுடன் நின்றிருந்தாள். ஏய் மயூ, எப்ப வந்த? நீ மட்டும் தனியா வந்தியா? அகில் அதே புன்னகை சுமந்த முகத்தோடு கேட்க, நாங்களும் வந்திருக்கோம் மாப்பிள, அவள் பின் இருந்து பதில் கொடுத்தார் கதிர்வேலன். பானுமதி, மயூரா, கதிர் என அனைவருக்கும் புன்னகையையும் நல விசாரிப்பையும் கொடுத்து முடித்தவன் கண்கள் அவளைத்தான் தேடியது. நேராய் அவர்களின் படுக்கை அறைக்குள் நுழைய மது உடைமாற்றிக் கொண்டிருந்தாள். மது, கிளம்பிட்டியா? நானே கொண்டு போய் விடுவேன் இல்ல? அகில் முகம் சுருங்க, மாமா இன்னைக்கு பாய்ஸ் நைட், எப்படி என்னை கொண்டு வந்து விடுவீங்க? சாரதி அண்ணா உங்களை கிண்டல் பண்ணியே ஒரு வழி பண்ணிடுவார். மது சிரிப்புடன் கிளம்பி நிற்க, நாளைக்கு காலையில நானே வந்து கூப்பிட்டு போறேன். நீ நாளைக்கு எதுவும் சமைக்க வேண்டாம், படிக்கிறேன்னு ரொம்ப நேரம் தூங்காம இருக்காத, அகில் சொல்ல, ஹாட் பாக்ஸ்ல ஹெர்ப் ரைஸ் இருக்கு, அதுக்கு தொட்டுக்க மசாலா கான் செஞ்சிருக்கேன். அசோக் அண்ணாக்காக மிஸ்டி தோய் செய்து ஃப்ரிட்ஜ் உள்ள வச்சிருக்கேன். சாப்பிடும்போது வெளியெடுங்க, ஒரே ஸ்பூன் மட்டும் போட்டு எடுங்க. மாறன் வரும்போது உங்களுக்கு ரோஸ் மில்க் கேக் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கான். பாத்திரம் நான் வாஷ் பண்ணிப்பேன். சிங்க் முழுக்க தண்ணி நிறச்சி பிளேட் வைங்க, சரியா? மது சொல்லிவிட்டு அவன் முகம் பார்க்க திரும்ப அகிலேஷ் அவளை அணைத்து முத்தம் வைத்திருந்தான். Thanks மதுக்குட்டி, நாள் முழுக்க வேலை பார்த்திருக்கேன்னு நீ சொல்ற லிஸ்ட் வச்சே தெரியுது. Love you. அகில் காதலாய் கசிந்துருக மது அவன் கன்னத்தில் மெதுவாய் கடித்து வைத்தாள். மாமா, என்ன வேண்டாம்னு சொன்னதுக்கு நீ சந்தோஷப்படுவ மதுன்னு யாரோ சொன்னாங்க தெரியுமா? மது கிண்டலாக சிரித்தபடியே கேட்க, உன்னை கல்யாணம் பண்ணதுதான் என் வாழ்க்கையில நான் எடுத்த சரியான முடிவு மது. அகில் மீண்டும் அவளை அணைப்புக்குள் கொண்டு வர, மாமா வெளியே எல்லாரும் வெயிட் பண்றாங்க, விட்டா தான் போக முடியும் மது சொல்ல அவளை இரு நிமிடம் அணைப்பில் வைத்துவிட்டு விலகி நின்றான். மது அவளின் பெற்றோருடன் கிளம்ப அகில் குளித்து அனைத்தையும் எடுத்து வைக்க வீட்டின் அழைப்பு மணி அடித்தது. அகிலேஷ் கதவை திறக்க சதீஷ் மணிமாறன் இருவரும் ஒன்றாக நிற்க அவர்களை வரவேற்றிருந்தான். என்ன மாமனும் மச்சானும் ஒன்னா வந்திருக்கீங்க? டேய், இன்னைக்கு பாய்ஸ் நைட் இல்ல? சதீஷ் கேட்க, ஆமா, ஆனா உங்களை யார் கூப்பிட்டா? அகில், நான் உன் மாமா சதீஷ் சொல்ல, அதான் என் பிரச்சனையே. தோ உங்க கூட ஒருத்தன் இருக்கானே, இவன் என்னோட பெரிய பிரச்சனை. நான் ஆஃபீஸ் பார்ட்டியில ஒயிட் ஒயின் குடிச்சதா போட்டு கொடுத்துருக்கான். அது கிளைண்ட் கொடுத்த பார்ட்டி, அதான் மரியாதைக்கு ரெண்டு சிப் குடித்தேன். அதை போய் அக்காக்கு இவன் நல்ல தம்பியா இருக்கிறதுக்கு என்ன ஏன் மாமா போட்டு கொடுக்குறான்? மது கோவத்தை சரி பண்ண உங்ககிட்ட பேச சொன்னா நான் எப்பவோ குடிச்ச பீரை பத்தி சொல்லி வச்சு நீங்களும் சதி பண்ணிட்டீங்கல்ல. டேய், அவ என் தங்கச்சிடா, அவகிட்ட போய் சொல்ல முடியுமா? இதுவரை மாமா குடிச்சதே இல்லைன்னு சொல்றாரு, உண்மையான்னு கேட்டா அதான் அன்னைக்கு நான் பீர் குடிக்க சொல்லவும் குடிச்சான்னு சொன்னேன், இதுல என்ன தப்பு? சதீஷ் சொல்லவும் மாறன் வாய்விட்டு சிரிக்க அகில் அவனை முறைத்து வைக்க ஜெய் ஒரு பையை வாங்கி கொண்டு வந்திருந்தான். பையின் உள்ளே இருந்து பீர் பாட்டில்கள் வெளியே வர அகிலேஷ் சதீஷை பார்க்க சதீஷ் கண் சிமிட்டி சிரித்தான். மாமா, மதுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான், நான் போட்டோ எடுத்துட்டேன் மாறன் சொல்ல, எனக்கு வில்லன் வெளியில இல்லை, என்னோடவே இருக்காங்க. மாமா, எங்க அக்கா என் மூஞ்சியை பார்த்தே என்னை கண்டுபிடிப்பா. அவ துருவி துருவி கேட்டா நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்க? இதெல்லாம் தான் சாட்சி. பயந்து சாவாதடா சதீஷ் சொல்ல, இதுக்கு பேர் பயம் இல்லை, காதல். எனக்காக அவளையே தந்தவளுக்கு நான் கொடுக்கிற மரியாதை அகில் உணர்ந்து சொல்ல கூடியிருந்த ஆண்கள் ஆறு பேரின் முகத்திலும் நிறைவான புன்னகை. ஆறு மாதங்கள் முன்பு குலதெய்வ கோவில் சென்றவன் பூ கேட்க பூசாரி மீது தெய்வமே வந்திறங்கி வாக்கு கொடுத்திருந்தது. கண்கள் கலங்க இல்லம் சென்றவன் ஒரு வாரம் அமைதியாய் யோசித்து எடுத்த முடிவு சம்மதம் என்பதுதான். அவன் சம்மதம் கிடைத்த அடுத்த மாதமே முகூர்த்தம் குறித்திருந்தனர். மதுவின் வீட்டில் பெங்களூர் திரும்பியவனை சதீஷ் தான் வரவேற்றிருந்தான். வீட்டின் முதல் திருமணம் என்பதால் கதிர் அவரின் வசதிக்கு முடிந்த மட்டும் சிறப்பாகத்தான் திருமண ஏற்பாட்டை செய்திருந்தார்.
அருணகிரி திருமண செலவை அவரே செய்து விடுவதாக கூற கதிர்வேலன் மறுக்க, பின் சதீஷ் தான் இருவரும் பாதி பாதியை செலவை பகிர்ந்து கொள்வோம் என்று கூறி சமாதானம் செய்து வைத்தான். பெங்களூரில் திருமணம், வரவேற்பு என இரண்டையும் வைத்திருந்தனர். கோவையில் சொந்தங்களை எல்லாம் அழைத்து விருந்து வைத்து விஷயத்தை பகிர்ந்திருந்தனர். அத்தனை பேரும் ஒன்றாய் சென்று மதுவின் கையால் பொங்கல் வைத்து பொங்கல் கிழக்கில் விழ குலதெய்வத்தின் ஆசி பெற்று மறுவீடு விசேஷம் எல்லாம் முடித்தவர்கள் பெங்களூர் வந்திறங்கியதே அகிலேஷ் அவர்களுக்கு என வாடகைக்கு எடுத்த அப்பார்ட்மெண்ட் இல்லத்திற்கு தான். இதோ நான்கு மாத திருமண வாழ்க்கை அகிலை பழைய கசப்புகளிலிருந்து முழுதாய் மீட்டு மதுவின் காதலில் மூழ்க செய்திருந்தது. மகனின் மீது காதலை கொட்டும் மருமகளைக் கண்டு அருணகிரி அவரின் தவறை உணர்ந்திருந்தார். அதனால் அனிதாவை கூட அகிலுடன் அதிகம் நெருங்க விடாது பார்த்து கொண்டார். ஆர்த்தி தம்பியை வீடியோ காலில் காணும் போதெல்லாம் அவன் கண்கள் சிரிப்பில் மின்னுவதை நிறைவாய் கண்ணில் நிறைத்து கொண்டாள். சதீஷ் அகிலை வம்பிழுத்து அவன் வெட்கப்படுவதை ரசித்து கொண்டான். சரண்யா அருண்குமார் தம்பதிகள் கூட அவர்களை ஹைதராபாத் அழைத்து விருந்து வைத்து மதுவுடன் நல்ல நட்பை வளர்த்து கொண்டனர். இரவு ஒன்பதுக்கு உணவை முடித்து கொண்டவர்கள் பதினோரு மணி வரை பேசி சிரித்து பின் நெட்ஃப்ளிக்ஸில் the perfect fine படத்தை பார்த்துவிட்டு அனைவரும் ஹாலிலேயே உறங்கியிருந்தனர். அடுத்த நாள் காலை கண்விழித்த போது மணி எழுந்து அனைவருக்கும் காப்பி கலந்து கொண்டிருந்தான். அகில் அவனோடு சேர்ந்து பிரெட் டோஸ்ட் போட சாரதியும் உதவிக்கு வந்திருந்தான். காலை உணவையும் முடித்துக்கொண்டு ஆண்கள் கூட்டம் கிளம்ப மணிமாறன் அவன் கடைக்கு செல்வதால் சதீஷை வீட்டில் இறக்கிவிட்டு மதுவை அழைத்து கொண்டு வருவோம் என பைக் சாவியோடு அகில் வீட்டை விட்டு வெளியே வந்து கதவை பூட்டியிருக்க மது அவன் தோளை தொட்டு கவனத்தை திருப்ப, மது நான் வரேன்னு சொன்னேன்ல, மணிக்கிட்ட கிளம்பும்போது மெசேஜ் பண்ண சொல்லியிருந்தேன், அவன் தகவல் தரவும் வந்தாச்சு. மது சொல்ல, எதா ரெண்டு வீதி தாண்டி இருக்கிற வீட்டுக்கு இவன் தான் பைக்கெல்லாம் எடுத்து பில்டப் பண்றான்னா நீ தூது விட ஆள் வச்சிருக்க பாரு, சரியான அலும்பு தான் உங்களுக்கு சதீஷ் சொல்ல, மாமா இந்தாங்க பைக் சாவி. அகில் கொடுக்க, என்ன கிளம்ப சொல்ற அப்படிதானே சதீஷ் கடுப்பான குரலில் கேட்க, பின்ன நீங்க என்ன பாப்பாவா? ரெண்டு வீதி தாண்டி இருக்கிற வீட்டுக்கு நான் எதுக்கு சொல்லுங்க? அகில் கிண்டலாக திருப்பி கேட்க மது கதவை திறந்து உள்ளே சென்றிருந்தாள். உனக்கும் நக்கல் கூடி போயிடுச்சுடா. உன் பைக் சாவிய நீயே வச்சுக்க, நாளைக்கே உங்க அக்காவை கூப்பிட்டு வரேன். சதீஷ் சொன்னவன் விடைபெற்றிருக்க அகில் வீட்டின் உள்ளே சென்று கதவடைத்து இருந்தான். மதுவின் படிப்பு இறுதி கட்டத்தில் இருக்க அகிலேஷ் வார இறுதிகளில்தான் மதுவை நாடியிருந்தான். அவளின் படிப்பும் கெட்டுவிடாது, அவர்களின் இல்லறத்தில் எந்த குறைகளும் இல்லாதபடி இருவரும் பேசி முடிவு செய்து கொண்டனர். அதனால் வார இறுதிகளில் இருவரின் இருப்பிடமும் படுக்கை அறைதான். குளித்து முடித்த கையோடு ஓடி வந்திருந்த மதுவிற்கு அகில் பிரெட் டோஸ்ட் செய்து முட்டைகளும் போட்டுத்தர உணவை உண்டவள் ஓய்வாக படுக்கையில் அமர்ந்தவன் அருகில் அமர்ந்து அவன் கண்களை பார்த்தாள். சத்தியமா நான் தண்ணி அடிக்கல, எனக்கும் மணிக்கும் வெறும் ஸ்வீட் பீர் தான், மற்றவங்க தான் பீர் குடிச்சாங்க அகில் சொல்லவும், நான் அதுக்கு ஒன்றும் உங்கள் கண்ணை பார்க்கல மாமா, எனக்கு பிடிக்காததை செய்ய மாட்டேன்னு சொல்லி என் மேலே உங்களுக்கு பியார் பிரேமா காதல்னு சொன்னீங்களாம், மாறன் சொன்னான். அதை கேட்ட அப்புறம் என்னால் வீட்டில் இருக்க முடியல, உங்களை பார்க்கணும்னு ஓடி வந்துட்டேன். எனக்கும் உங்கள் மேலே நிறைய நிறைய பியார் பிரேமா காதல் மாமா மது சொல்லவும் அகில் அவளை அணைத்து, எல்லாத்தையும் வார்த்தையில மட்டும் சொன்னா எப்படி, செயல்ல காட்டுங்க அகில் அவளின் காதுகளில் ரகசியம் போல சொல்ல மதுவை அணைத்திருந்த அவன் படுக்கையில் சரிந்தான். இரு கைகளையும் தலைக்கு கீழ் கொடுத்துவிட்டு அவளை பார்த்து சிரிக்க மது எழுந்து சென்று திரைச்சீலைகள் கொண்டு அறையை இருட்டாக்கிவிட்டு வந்தாள். அவன் மீது பெண்மை படர அகிலேஷ் இதழ்களில் மந்தகாசமான புன்முறுவல். மெல்ல மெல்ல மது அவனை முழுதாய் முற்றுகையிட்டு இருந்தாள். இருவரும் கூடி பிரிந்த நொடி அகில் நிறைவான கூடலின் இன்பத்தில் அவளை அள்ளி முத்தம் வைக்க மது அவனின் நிறைவில் நெஞ்சம் மகிழ்ந்திருந்தாள். அகிலனின் இல்லறம் இனிக்க தொடங்கியிருந்தது. சுபம். ஆசிரியர் குறிப்பு. இந்த கதையில் நான் சொல்ல நினைத்தது நர்மதாவின் வளர்ப்பை பற்றி. ஒற்றை பிள்ளை பெற்றுக்கொள்வது என்பது தம்பதியர்களின் தனிப்பட்ட முடிவு. ஆனால் அந்த பிள்ளையின் வளர்ச்சி என்று வரும்போது அதிக கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலையில் பெற்றோர்கள் இருக்கின்றனர். ஏனெனில் நாளை உங்களின் மகனோ மகளோ இன்னொரு அகிலனை உருவாக்கிவிடக்கூடாதே.
அதே போல உங்கள் துணையாக நீங்கள் தேர்ந்தெடுக்கும் வாழ்க்கை துணையானவர்தான் உங்கள் மன ஆரோக்கியத்தை, மன அமைதியை, உங்களின் காதலை, மகிழ்ச்சியை, வெற்றிகளை, நீங்கள் எப்படி உங்களின் பிரச்சனைகளை கையாளுகிறீர்கள் என்பதை, உங்களின் மற்றும் உங்கள் குடும்பத்தின் மரியாதையை, உங்களின் வருங்கால சந்ததிகளை என தீர்மானிக்கப் போகிறவர். எனவே அவர் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும் என புத்திசாலித்தனமாக யோசித்து தேர்ந்தெடுங்கள். அன்பு அனைத்தும் செய்யும். அன்பும் நன்றிகளுடன் கௌரி முத்துகிருஷ்ணன். கதையை பற்றிய உங்களின் கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் நேயர்களே. நன்றி, வணக்கம்.